என்னது, கார் ஓட்ட தெரியாமல் கார் ஓட்டினா என் வீட்டுக்காரர் திட்டு வராமா? வாங்க அது என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல நம்ம கார் சாவியை எடுக்கிறோம். எடுத்துடலாங்களா? கார் சாவி எடுத்தாச்சு, வாங்க போகலாம். அடுத்தது நம்ம கார் டோரை ஓப்பன் பண்ண போகிறோம். வாங்க இப்போ வந்து காருக்குள்ளே உட்காந்துடலாம். வாங்க, இந்த காரில் வந்து உக்காந்தாச்சு. இதில் எந்தெந்த பொருள் எது எதுக்குன்னே தெரியலையே, எங்கே போய் பார்க்குறது? நிறைய பட்டனெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் எங்கே சாவி போடணும் தேடலாம். இங்கே ஒரு இடம் இருக்குது, சாவியை போட்டுடலாங்க. சாவியை போட்டாச்சு. ரெண்டு திருப்பி திருப்பி பார்த்துடலாமா எப்படி தான் இது வேலை செய்யுதுன்னு. அம்மா ஏதோ ஆன ஐயோ, எதையோ வச்சு அழுத்திட்டனே. இது ஓடுது வேற, இது எங்கேருந்து ஆஃப் பண்ணுறது? ஆஃப் பண்ணுறது வேற எங்கே இருக்குதுன்னு தெரியல. இல்லை வேற எங்கேயாவது வச்சிருப்பாங்களோ? இதாக இருக்கும். இது இல்லையே, ஆஃப் ஆக மாட்டேங்குதே. இது வேற ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் ரெண்டு இருக்குது, அதை வச்சு எப்படியோ ஒரு வழியாக ஆஃப் பண்ணிட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணலாம்? இதில் இத்தனை இருக்குது, இது எந்தெந்த காலுக்கு எது எதுன்னு தெரியல. என்கிட்ட இருக்கிறது ரெண்டு காலு, இதில் வேற மூணு வச்சுருந்தா நான் எங்கே போய் ஓட்டுறது? ஃபஸ்ட்டு காரை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாமா? அம்மா, கார் ஸ்டார்ட் ஆகி போச்சு. ஐயோ, எங்கள் வீட்டுக்காரர் வேற எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. இதில் வேற இது ஒன்று என்ன டிஸ்டர்ப் பண்ணுறது, எனக்கே கார் ஓட்ட தெரியாது. இதில் வேற இன்னொரு ஆளை வேற ஏற்றிக்கிட்டு போகிறேன் நான் வேற. இதை ஃபஸ்ட்டு அழுத்தி பார்க்கலாம். அம்மா ரேஸ் ஆகுது. ஐயோ அம்மா, பயமா இருக்குது.
தெரியலையே, காரை வேற ஸ்டார்ட் பண்ணிட்டாலே காரை ஓட்ட தெரியாது, காரை ஓட்டிட்டு இருக்கிற.
ஏ, என்ன ஓட்ட தெரியாது ஓட்ட தெரியாது ஓட்ட சொல்லி கொடுக்குறியா?
அதுக்கு இப்படியா எடுப்ப?
நானே ஓட்டி பழகுறேன்.
நீயே ஓட்டி தருவியா? நீ
வேற இன்னொரு ஆள் பிக்கப் பண்ணிருக்க பாத்தியா?
அடியா மெக்கானிக் கருவ பிடிச்சடா, எனக்கு எருமை பண்ணு கருமல நான் இப்படி ஓட்டுறேன். என்ன காரை கொண்டு போய் அங்க இடிச்சு விட்டு செத்து போயிட மாட்டேன். என்ன நீ வேற இருக்கிறியா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டிட்டு இருக்கீங்களா? இறங்கு, கீழே
நான் இறங்க மாட்டேன், கார் ஓட்டாத இறங்க மாட்டேன், கார் ஓட்டாத இறங்க மாட்டேன்.
கீழே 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 கீழே. கார் ஓட்டாம இறங்க மாட்டியா?
ஐயோ, கையை உடைக்கிறாங்க.
இறங்கு இறங்கு, கீழே. சாவி
சாவி
இல்லைங்க
சாவி இருந்தா தான் கார் ஓட்ட முடியும். சாவி இருந்தா தான் கார் ஓட்ட முடியும்.
சாவி வச்சுதான் இந்நேரம் போட்டு தள்ளி இருப்பேன், போய் அங்கே இடிச்சிருப்பேன் இந்நேரம். அங்கே நிற்கிது பார்த்தியா அந்த டியூ 50-யை வந்து ஓட்டி கற்றுக்க.
அது என்னது?
ஓகேவா?
இந்த பக்கம் திரும்ப.
அப்புறமேட்டு இந்த காருக்கு வரலாம்.
டிவிஎஸ் பெட்டி சின்னதாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஓட்டணும்னா ஃபஸ்ட்டு பெரிய கார் தான் ஓட்டலான்னு.
ஆமாம், அதில் உளுந்துனே கை கால் தான் உடையும்.
இதில் உளுந்தா கை கால் உடையாதே.
அப்புறம் ஏத்தாப்புல வரவங்க செத்து போயிடுவாங்க தெரியுதா? முன்ன இறங்கு தயவு செய்து, நான் அவரை கற்றுக் கொடுக்குறேன்.
நான் ஓட்டாத இறங்க மாட்டேன்.
இறங்க மாட்டியா? மறுபடியும் பாடுறா என் வீடியோ முடியும்.
எதுக்கு அம்மா அடிக்க?
சரி, அம்மாவை அடிக்கலடா, அம்மா இறங்க சொல்லு கார்லேருந்து. ஓட்ட தெரியாம கார் ஓடுது,
சொல்லிட்டு.
சொல்லி கொடுக்குறதா? சரி வா, இறங்கு இறங்கு வெளியே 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 வெளியே.
எருமை மாடு எதுக்கு என்னை வெளியே பிடிச்சி தள்ளி விட்ட?
உன்னை வெளியே பிடிச்சி எதுக்கு தள்ளி விடணும்? இனிமேட்டு கார் ஓட்டுறது போதும்.
முன்ன பொண்ணு என்ன கார் ஓட்ட தெரியாது ஓட்ட தெரியாதுங்கிறிய.
ஏன்னா ஆள் வச்சு அடிக்குது எங்கே வர?
ஆமா.
ஐயோ அம்மா, நல்ல வேளை இந்த பிள்ளை கார் எடுத்து ஓட்டுறதுக்குள்ளே நான் வந்துட்டேன். இதுக்கு ஓட்டவே தெரியாது. இந்நேரம் ஒரு வழி பண்ணியிருக்கோம்.